வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN. நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். உங்கள் கவனத்திற்கு, வங்கியில் நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்டு மீண்டும் அடகு வைக்க வேண்டுமா? உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்க வேண்டுமா? உடன் அழைக்கவும் Mister Srinath. Mobile number nine three eight four seven four six four two four, nine three eight four seven four six four two four. இன்று இந்த வீடியோவில் சென்னையில் வங்கி ஏலத்தில் கிடைக்கும் சொத்துக்கள் மற்றும் வங்கி கடன் உதவிகள் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். சொத்து விவரங்கள், bank auction properties for sale. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பரப்பளவு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு சதுரடி, யூடிஎஸ் ஃபைவ் நைன் செவன் சதுரடி, தரைத்தளம் மடிப்பாக்கம் சென்னை, அஞ்சல் குறியீடு six zero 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 nine one. சந்தை விலை மார்க்கெட் ப்ரைஸ் சிக்ஸ்டி அறுபத்தோரு லட்சத்து தொண்ணூற்றி மூணாயிரம். ஏல விலை வந்து ஐம்பத்தாறு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம். Bank auction properties for sale. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு சதுரடி, தரைத்தளம் மடிப்பாக்கம் சென்னை, பின்கோடு தொண்ணூற்றி ஒன்று. சந்தை விலை மார்க்கெட் ப்ரைஸ் அறுபத்தோரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம். ஏல விலை வந்து ஐம்பத்தோரு லட்ச ஐம்பத்தாறு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடன் கடனுடன் பதிவு செய் பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே அழையுங்கள். Expert VELAYUTHAM ASWIN eight one double M எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. அடுக்குமாடி ரெண்டாவது இது வரிசை எண் ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி ஐநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு சதுரடி, தரைத்தளம் மடிப்பாக்கம் சென்னை, அஞ்சல் குறியீடு தொண்ணூற்றி ஒன்று. ஏல விலை இருபத்தி ஏழு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி ஐநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு சதுரடி, தரைத்தளம் மடிப்பாக்கம் சென்னை, அஞ்சல் குறியீடு தொண்ணூற்றி ஒன்று. ஏல விலை இருபத்தி ஏழு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம். இந்த சொத்தினை வாங்கல் வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருக்கு. கட்டப்பட்ட பகுதி நானூற்றி தொண்ணூத்தாறு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி ஐம்பத்தெட்டு சதுரடி, தரைத்தளம் மடிப்பாக்கம் சென்னை, அஞ்சலக குறியீடு ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஏல விலை வந்து இருபத்தி நாலு லட்சத்து இருபத்தி நான்கு லட்சத்து ஆயிரம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருக்கு. கட்டப்பட்ட பகுதி நானூற்றி தொண்ணூத்தாறு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி ஐம்பத்தெட்டு சதுரடி, தரைத்தளம் மடிப்பாக்கம் சென்னை, அஞ்சல் குறியீடு தொண்ணூற்றி ஒன்று. ஏல விலை இருபத்தி நாலு லட்சத்து ஒன்று. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். பத்திரப்பதிவு வரை உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி, தரைத்தளம் மடிப்பாக்கம், ஏல விலை அறுபது லட்சத்தி பதிமூணாயிரம்.
சென்னை. அஞ்சல் குறியீடு ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி. தரைத்தளம் மடிப்பாக்கம். ஏல விலை சென்னை அறுபது லட்சத்து பதிமூணாயிரம். அஞ்சல் போஸ்டல் இது வந்து தொண்ணூற்றி ஒன்று. இந்த சொத்தினை வாங்குங்கள் வங்கி கடனுடன். பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முக்கிய அறிவிப்புங்க. லிங்க் எதுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். கீழே உள்ள லிங்கில் கிளிக் செய்து எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் பார்வையிடலாம். வேலாயுதம் அஸ்வின் ரெண்டு dot blogspot dot com. English பார் இங்கிலீஷ் வெர்ஷனில் இங்கிலீஷில் பார்க்கணும் அப்படின்னா வேலாயுதம் அஸ்வின் ஒன்று dot blogspot dot com. Telegram குரூப்பில் சேரணும் அப்படின்னா இந்த இருக்குது டெலகிராம் லிங்க்கு. இது இதுலேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் காலத்துலேயும். உங்கள் பெயரில் பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை தொடரும் நண்பா. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகைகள் ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற தொடங்குவீர்கள். அதனால தான் உங்களை வந்து உங்களை வந்து மறுபடியும் மறுபடியும் ரெக்வஸ்ட் பண்ணுற காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து லைக் பண்ணால் மட்டுமே நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் புது புது வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல், ஈவன் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.